எல்லாமே ஒரு தடவை கழுவியாச்சு.
மூணு
இப்போ மஞ்சள் மஞ்சள் போட்டு கழுவுனா அந்த கொச்சை வாடை போகும்.
மொட்டு இருக்க பகுதியில் பச்சை இல்லாமல் போயிடும்.
உப்பு போட்டிருக்கியாம்மா?
இல்லை.
இல்லை, வெறும் மஞ்சள் போட்டு கழுவுனா அந்த பேட் ஸ்மெல் போகும் பார்த்தீங்களா? அதனால் வரிசை எல்லாம் மஞ்சளை போட்டு வச்சுருக்கு. உங்களுக்கு இதில் எந்த மீன் ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். இப்படி கழுவுனா உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு கொச்சை ஸ்மெல் போகும். மஞ்சள் போட்டுட்டு சும்மா ஒரு தடவை லேசாக அந்த வாஷ் ப பண்ணால் போதும். ஆனால் அந்த மஞ்சள் தன்மை அதில் பிடிச்சிக்கும். பின்ன நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும், இன்னும் ஃப்ரெஷ் ஆகிரும். ஏற்கனவே மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. பாருங்கள், இப்போ இப்படி ஆகிட்டு பாருங்கள், ஃப்ரெஷ்ஷுக்கு இன்னும் ஃப்ரெஷ்.
அவங்க உளுந்து அரைய போட்டுட்டாங்க.
அடுத்த மீன் பாருங்கள், போட்டு நல்லா குடஞ்சி குடஞ்சி கொஞ்சம் தேய்ச்சி கழுவுனா அசடெல்லாம் எல்லாமே வந்துடும். அவ்வளோதான், இனி அவ்வளோதான்.
போம்மா, எதுல கொண்டு வந்துக்கு?
ம் ரொம்ப வாஷ் பண்ண அவசியம் இல்லை. ஒரு தண்ணி விட்டு நல்லா அப்படி பார்த்துங்க மஞ்சள் தண்ணி வடிகட்டிட்டேன்னா இந்த இது எப்படி ஃப்ரெஷ் ஆகிட்டு அதை மாதிரி இதுவும் ஃப்ரெஷ் ஆகிட்டு.
அவ அவ போன
இப்போ இந்த மீனையும் கழுவிடலாம். இந்த மீன் அவ்வளோ கழுவுறதுக்கு பாருங்க, தலை, வால், முள், இது பின்ன சாலை மீன், வேலை மீன்.
சால மீன், வேலை மீன், இறால்.
ரொம்ப டைம் எங்கள் தம்பிக்கு எடுத்தது விரால். இதில் தான் ரொம்ப டைம் ஆச்சு. இவ்வளவும் க்ளீன் பண்ணுறதுக்கு கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆகிட்டு. நீ வாங்க, நம்ம மசாலா எதில் போடணும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சூப்பராக அரைச்சாச்சு.